செய்திருந்தா கூட அந்த சனங்கள் இவ்வளவு தூரத்துக்கு பின்திரண்டு போகலாம். அவங்கள எதுவுமே செய்யாம எங்களையே அழிச்சு கொண்டிருக்கிறாங்களே, எங்களை வச்சு எங்களை அழிச்சு கொண்டிருக்கிறாங்களே, என்ன எங்களை வச்சு எங்களை அழிக்கிறாங்க.
மற்றது வெளிப்படையா தெரியுதுன்னு என்றால் இப்ப நிதிதான் ஒதுக்கீடு செய்யல, சரி அடுத்த நிதி ஒதுக்கீடுல தான் நிறைய விஷயங்கள் நிறைய திட்டங்கள் இருக்குன்னு சொல்லி எங்கட சனம் வந்து இந்த காகம் படைய பார்த்து கொண்டு இந்த மாதிரி ஆவண்டு பார்த்து கொண்டு இருக்குது. ஆனால் இதுக்கிடையில இந்த நிதி சம்பந்தப்படாத விஷயங்கள் எவ்வளவோ, இப்ப ஜோந்தன் சொல்ற மாதிரி தமிழ்ல பேருகளை எங்கட மொழியில எங்க போலீஸ் கொண்டு வர கடிதங்கள், உதாரணத்துக்கு அன்றைக்கு டாக்டர் அர்ச்சனாக்கு கொண்ட அந்த போலீஸ் கொண்ட அந்த கடிதம் எந்த மொழியில இருந்தது? சிங்கள மொழியில இருந்தது. அப்படி அலுவலகங்கள்ல தமிழர் பகுதிகள்ல அதை தமிழ்ல கொண்டு வரணும்ன்றத கூட உங்களுக்கு செய்யறதுக்கு அதிகாரம் இல்லையா? முழு அதிகாரம் உங்களோட கையில இருக்கு. இருந்தும் நீங்க செய்ய இல்லை என்றால் என்ன தேனி செய்ய போறீங்க? இந்த 3-4 மாதங்களுக்குள்ள உங்களுக்கு செய்ய அந்த துணிவில்லை அல்லது உங்களுக்கு அந்த உணர்வு வேற இல்லையான்னு சொன்னா வேற என்னத்தை நீங்க செய்ய போறீங்க? உங்களுக்கு பணத்தாலதான் மக்களை கவரணும்னு நீங்க நிக்கிறீங்களா? அது அடிப்படை தேவையில்லை. அடிப்படை மொழி மாற்றம் செய்யணும், நிறைய ஊழல்களை கண்டுபிடிக்கணும், ஊழல்களை வந்து இதண்டோணும், அவையில தண்டிக்கணும், அந்த விஷயங்களை செய்ய இல்லையே. அதுக்கெல்லாம் பணம் தேவையா உங்களுக்கு? இல்லையே. பணமே இல்லாம செய்யற விஷயங்களை கொஞ்சம் கொஞ்சமா செய்வோம், கொஞ்சம் கொஞ்சமா செய்வோம் பண்ணி நம்ம மக்களே அடுத்த வாக்குகள் போட்டு உங்களை அடுத்த மாநகர சபைகள்ல எல்லாம் இழுத்து விட்டா அப்புறம் தான் செய்ய போறீங்களா? இதெல்லாம் ஏமாத்து வேலை. மக்கள் தெளிவுறாட்டம்.
இவியல் வந்து பிரதேச சபைகள் எல்லாத்தையும் வந்து இந்த முறை இப்ப மாகாண சபையை வந்து நடக்கும் மிக விரைவில் பிரதேச சபையில இவங்க வெல்லுவாங்களா இருந்தா மாகாண சபை மிக அங்கால பண பிரச்சனை ஒன்றும் பார்க்க மாட்டாங்க, மிக விரைவில் கொண்டு வந்து நிப்பாட்டுவாங்க. ஏன்னு சொன்னா இந்த அலையோட அதையும் தாங்கள் எடுத்துருவோம்னு சொல்லி, அலை ஓயக்கு முன்ன வென்றோடும்னு சொல்லி அவ்வளவு தூரத்துக்கு மக்களுக்கான அரசியல் தீர்வு திட்டங்களை இழுத்தடிச்சு கொண்டு போறது, அல்ல மக்களுக்காக இங்க செய்ய வேண்டிய விடயங்களை இழுத்தடிச்சு கொண்டு போறது. இப்ப பாருங்க, இப்ப அரசியலுக்குள்ள வந்து இப்ப கையை வைக்க வலிக்கிட்டா இவளை ஏதாவது எதிர்க்க வலிக்கிட்டா உடனடியா என்ன நடக்கும்? மக்கள் வந்து இவியல்ட உண்மை முகம் தெரிய வேண்டி வரும். அதால அவங்களது அரசியல் திட்டம் எல்லாம் கதைக்கிறாங்களே இல்லை, அதை பற்றியான வார்த்தைகளே இல்லை. ஆனா முதல் அரசாங்கங்கள்ல எங்கட சனங்கள் எல்லாம் உடனடியாக வந்தோடனே அந்த முழு இயல மாதிரி எங்கட அரசியல் திட்டத்துல நீங்க என்ன செய்ய போறீர்கள் போறீர்கள் அவங்க இதழுக்குள்ள வாய் வைக்கிறாங்களே இல்லை. ஏன்னா அந்த தேர்தல் முடியும் வரையும் அவங்க இதை இழுத்தடிச்சு கொண்டு போறாங்க. முடிஞ்ச பிறகு ஒரே கதையா தான் சொல்ல போறாங்க. எதுவுமே அதிகாரம் இல்லாத ஒரு மாகாண சபையைத்தான் உங்களுக்கு தெரியலாம், உங்களுக்கு போலீஸ் அதிகாரம் காணி அதிகாரம் இல்லையேன்னு இப்ப சொல்ல போறான். இந்த தாங்கள் குறிப்பிட்ட அளவு வெற்றிகளை வென்ற பிறகுதான் இதை சொல்ல போறான். இப்ப சொன்ன பிறகு நீங்க ஒன்றும் செய்ய இயலாது. இப்ப நீங்கள் வந்து இப்பதான் டிமாண்ட் வைக்கணும் நீங்க.
மற்றது என்ன பிரச்சனை? நேற்றைக்கு அந்த ரஜீவன் பாராளுமன்ற உறுப்பினர் சொல்றார், NPP கட்சியை சேர்ந்த அந்த என்னன்னா அந்த என்னது வேலையில்லா பட்டதாரிகளுக்கு ஒரு பதில சொன்னார். உண்மையிலேயே அது சரியான ஒரு ஒரு திடுக்கிடக்கூடிய ஒரு விஷயம். இதெல்லாம் எங்கட காலத்துல நடக்கல, அது ஏற்கனவே இந்த அரசாங்கங்களான நடந்தது, இதுக்கு நாங்க பொறுப்பில்லை என்றால் இன்றைக்கு எவ்வளவோ தீர்வு வந்து எங்களுக்கு ஏற்கனவே இந்த அரசாங்கங்கள் செய்ததுக்கு வந்து நீங்க வேற அரசாங்கம் தானே தீர்வுகளை தரணும். அப்ப இது எல்லாத்தையும் கடந்தா போக போறீங்க. அப்ப தமிழ் மக்கள் பிரச்சனை எல்லாத்தையும் இப்படியே விட்டுட்டு தான் போக போறீங்க. ஏற்கனவே இந்த அரசாங்கங்கள் தான் செய்தது, காணாமல் ஆக்கப்பட்டவர் இப்படித்தான் சிறையில இருக்கிற அரசியல் கைதிகளும் நாங்கள் போட இல்லை, அவை இருக்கட்டும், இருக்கிற நேரம் வரைக்கும் ஆயுள் காலம் வரைக்கும் இருக்கட்டும் என்று சொல்லக்கூடிய ஆட்கள் தான் நீங்கள்.
நான் சொல்லியாச்சு தானே, அரசியல் கைதிகள்னு சொல்லி ஒருத்தரும் இல்லைன்னு சொல்லி போட்டு நானே.
அதான் அதைத்தான் நான் எங்கட அரசாங்கம் போட இல்லை தானே.
இல்ல இல்ல, அரசியல் கைதி என்றதுக்கும் எங்களுக்கும் தேவையில்லையே. நாங்கள் யார் அரசியல் கைதியா போயிருக்கிறோம்? அரசியல் கைதிகள் போர்க்கைதிகள், எங்களை போர்க்குற்றமா இதுல வச்சு இருக்கிறாங்கடா. சிறையில் வர இளைஞர்கள் வந்து அரசியல் கைதி இல்லை தான்.
இத கூட நாங்கள் சொன்னா கூட அதிசயப்படக்கூடிய இது இல்லை.
இல்ல இல்ல, அவ சொல்ற சரிதானே அக்கா, அதுல சொல்றோன்னு சரிதானே.
ஏனென்றா அப்படி சொல்ல போயிடும்.
நாங்கள் எங்கள்ல யார் அரசியல் கைதியா போயிருக்கணும்? ஒரு தரம் அரசியல் கைதியா போயிருக்க இல்லை தானே. நாங்கெல்லாம் அந்த பிள்ளையான விளக்கத்தை வழங்கி வச்சிருக்கிறோம்.
குற்றமே இல்லாம செய்யாம தானே சந்தேகத்தின் பேர்ல பிடிபட்ட கைதிகள் தானே இவையெல்லாம்.
அரசியல் கைதி கைதி இல்ல, நோ, அதுகள் வந்து அரசியல் கைதி இல்லை. அவங்கள அப்படித்தான் அதை சொல்லி சமாளிக்கிறாங்களேன்னு. அப்ப இதுல ரெண்டாயிரம் எத்தனையோ நான் நினைக்கிறேன், எனக்கு அந்த கணக்கு புள்ளி விவரம் தெரியாது. இவ்வளவு பேர் வந்து அந்த நேரத்துல இருந்து நாமல் ராஜபக்சட்ட கெஞ்சினில இருந்து ஒவ்வொரு எம்பிமார்கள் வரைக்கும் ஒரு அரசாங்கங்களை கெஞ்சி கொண்டு இன்றைக்கு வரை நீண்ட காலங்களாக குடும்பங்களை உறவுகளை பிரிஞ்சு வயதுகள் முதிர்மைகளா வந்து வரும் வரையும் பார்த்து கொண்டே இருக்கிறாங்க. அப்ப அதுகளுக்கெல்லாம் தட்டி கேட்கிற முந்தியெல்லாம் ஒரு காலத்துல எல்லாரும் வந்து பேப்பர்கள் எழுதுறது, அதுகளை பற்றியே கதைக்கிறது. இப்ப அதுகளெல்லாம் கதைச்சு அதுல கையே விட்ட மாதிரி போயிட்டு.
இல்ல, அதைத்தான் அவங்க நீர்த்து போக விடுறதுக்கு தான் அவங்களோட திட்டம். இப்ப 2009 நடந்த இனப்படுகொலைய கூட இவையெல்லாம் என்ன சொல்ல, இவையெல்லாம் மீட்டிங் போட்டு திட்டமிட்டு தான் இந்த பதில்களை சொல்லி நம்ம மக்கள் புரிஞ்சு கொள்ளணும். இது கூட கேட்டா இன்றைக்கு காணாமல் போன உறவுகள் வந்து ஒரு இவையிட்ட கேட்டா கூட அதைத்தான் சொல்லுவேன், நாங்கள் இதை செய்யல, எங்கட அரசாங்கம் செய்யல, அது எங்கட பொறுப்பு இல்லைன்னு சொல்லி தட்டி கழிச்சு போட்டு போற நிலையில தான் இருக்கணும். அதைத்தான் இப்பவே செய்து கொண்டிருக்கணும் சின்ன சின்ன விஷயங்கள்லயே. நீங்க வந்து வாக்குகளை வந்து போட்டீங்களோ, நீங்க போராட இயலாத நிலை கூட வரக்கூடிய நிலைமை தான் ஏற்படும். இனி அடுத்த கட்டம் நீங்க வாக்குகளை
மலரக்கா ஒருக்கா மன்னிக்கணும். இப்ப இன்றைக்கு கதைச்சிருக்கிறார் அமைச்சர் சந்திரசேகரன் யாழ்ப்பாணத்துல. உத பார்த்துட்டு தானே யாழ் மாவட்ட ஜனம் திருந்தோணும். என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, இலங்கை வந்து உலகத்திலேயே குடிகார நாட்டுல ரெண்டாவது இடத்துல இருக்குதா.
ம்.
அதுல நுவரெலியா மாவட்டம் தான் முதல் இடத்துல இருந்ததாம் இதுவரை காலத்திலும். ஆனா இப்ப வந்து யாழ் மாவட்டம் அந்த குடிகார இடத்தை முதலாவது இடமா பிடிச்சிருக்காமன்னு சொல்லி பேசிக்கொண்டு நிற்கிறார்.
ஆக்கள் கூட
கீழே இருந்து பார்த்து கொண்டு இருக்கிறார்.
எப்படி?
யாராவது சொன்ன குறிப்பிட்ட இடங்களும் வந்து பிள்ளை என்ன அதுல.
ஓ இல்ல இல்ல, அதுக்கப்பால இப்ப இந்த யாழ் மாவட்டம் குடிகார மாவட்டம் இன்றைக்கெல்லாம் ஜெஃப்னா இந்துக்கு என்னத்துக்கு போகணும்? அது வந்து யாழ்ப்பாணத்துல வந்து ஒரு கல்லூரி, கல்வி ரீதியாக யாழ் இந்து கல்லூரி ஒரு பேசப்படுற கல்லூரி ஒவ்வொரு வருஷ எக்ஸாமுகளிலும். அப்ப அதை வந்து நீ குழப்பணும். அப்ப அந்த பக்கத்தை பார்ப்போம்.
இன்னொரு பிரச்சனை சொன்னா, இந்த சந்திரசேகரன் சொன்ன கதையை வந்து எங்கட டாக்டர் சொல்லியிருந்தாருன்னு சொன்னா, யாழ் மாவட்டம் குடியார மாவட்டம் உலகத்திலேன்னா நிலைமை இன்றைக்கு இன்னுமா போயிருக்கு.
ஓ ஆச்சரி.
யூடியூபர்ஸ் என்ன சொல்லியிருப்பாங்க யோசிச்சு பாருங்க. இன்றைக்கு சும்மா இருக்கிறீங்களா என்ன?
இல்ல இல்ல அதான் அதான் யதார்த்தம். இப்ப அதான் சொல்றேனே, இப்ப இந்த ஜெப்னா இன்டூக்கு என்னத்துக்கு பூர்வீனம், அன்றைக்கு அவர் போனார், அன்றைக்கு இவே போனோம், இவ்வளவு பள்ளிக்கூடம் இருக்கத்தக்கதா ஜெப்னா இன்டூக்கு போய் என்னத்துக்கு பூர்வீனம்? ஓகே, அப்ப எப்படி எப்படி அவங்க அடி அடி மடியில கை வச்சு கொண்டு போறாங்க எல்லாம். எங்கெங்க வைக்கணுமோ அங்க வைக்கிறாங்க.
நாங்களும் இந்த நேரம் சார்பு மாதிரி எல்லாம் நின்றோம் என்று சொன்னால் எந்த ஒரு நாங்கள் தளங்கள்ல இருக்கிறதா நடத்துறதுலயே பிரியோசனமே இல்லை. தயவு செய்து இந்த விழிப்புணர்வுகளை எல்லாரும் முற்கொண்டு வாங்க.
இப்ப நீங்க பாருங்களேன், இப்ப ஆனந்த சுதாகரன் பிரச்சனை கூடி இப்ப டாக்டர் காய்ச்சி போட்டு விட்டவர் இல்லோ, இவங்க அதை பற்றியே கதைக்காம இருக்கிறதுக்கு காரணம் என்னன்னா, கணக்கா எலெக்ஷனுக்கு முதல் கிழமை கொண்டு போய் ஆளை ரிலீஸ் பண்ணுவாங்க அவை மூலம். எங்களுக்கு என்ன யார் மூலம் என்றாலும் ரிலீஸ் பண்ணினா ஓகே ஓகேயா.
ஒவ்வொரு அரசாங்கம் ஒவ்வொரு இந்த தேர்தல் ஒவ்வொன்றுக்கும் முன்னுக்கு ஒரு மாசத்துக்கு முதல் ஒவ்வொரு நல்ல சில விடயங்களை இவியல் செய்வீனம், அதை இருந்து பாருங்க.
Just one second.
முதல்தான் நான் நெடுக எதிர்பார்த்து கொண்டிருக்கிறேன். அவியல் சில மக்களுக்கு எப்பயோ செய்ய வேண்டியதை இப்பவே செய்ய வேண்டியதை தாமதப்படுத்தி தங்களோட தேவைகளுக்காண்டி அதை யூஸ் பண்றதுக்கு இருக்குது. செய்ய வேண்டியது இப்பயோ செய்ய வேண்டியது வந்து அடுத்த மாதமே செய்ய வேண்டியது. உங்கள்ட்ட என்ன பிரச்சனை இருக்கு? 3ல 2 பெரும்பான்மையும் இருக்கு உங்கள்ட்ட, அந்த பிரச்சனையும் உங்கள்ட்ட இல்லை. அதிகாரம் இருக்குது, பிரச்சனை இல்லை. உங்களுக்கான தாமதம் என்ன? இதுகளெல்லாம் தேவையில்லை. இதெல்லாம் உங்களுக்கு பொருளாதாரம் சம்பந்தப்பட்டதுக்கு தான் உங்களோட இந்த நாளைய இது வரவு செலவு திட்டம் தேவை. மற்றபடி உங்களுக்கு ஒன்றும் தேவையில்லை தானே, நீங்க செய்யலாம் தானே. இந்த அரசாங்கத்தை வந்து எல்லாம் நம்ப இயலாது, 100% நம்பிக்கைக்குரிய அரசாங்கமா இல்லை.
நிச்சயம். இந்த இதுல நான் கீழே இறங்குறேன். சீலண்ண சனி ஞாயிறு தானே வார வேற, அவர் கீழே நிக்கிறாருன்னு நினைக்கிறேன், ஏத்தி விடுங்க. அவர் சனி ஞாயிறு தான் டைம் இருக்கு.
ஒரு இடம் இருக்கு, ஒரு இடம் இருக்கு கணியண்ணா, ஒரு இடம் இருக்கு, கவலைப்படாங்க. இதுக்கு ஏத்தி இருக்கு, ஆள் வரலாம், ரெகுஸ் கொடுத்தா வரலாமா?
மற்றது ஒரு விஷயம் என்னென்றால், கணக்க தளங்கள் வந்து இப்ப என்ன எங்களுக்கு எதிராக நின்று, அதாவது தேர்தல் நேரங்களில் சொன்னா உங்களுக்கு குறிப்பிட்டு சொல்லாமல், பேரை குறிப்பிட்டு சொல்லாமல் சொல்றேன், அவைகள் எல்லாம் தேர்தல் நேரத்துல வந்து ஒரு ஒரு நாசகார வேலைகளை செய்த இருந்த ஆட்கள் எல்லாம் தளங்கள் நடத்தினோம். அவைகளால உருவேற்றப்பட்டாக்கள் வந்து இந்த தளங்களுக்குள்ள ஊடுருவி கணக்க வேலைகளை செய்யக்கூடிய சாத்தியக்கூறுகள் ஏற்படலாம். ஆகவே இந்த தளங்கள்ல வரும்போது தயவு செய்து கதைக்கும் போது கதைங்கோ, ஆனா வந்து தேவையில்லாத வார்த்தை பிரயோகங்களை செய்து இந்த தளத்தை வந்து ஒரு கெட்ட இந்த வழியில வந்து அப்படி வரலாம்னு நான் சொல்றேன், எதிர்வு கூறுறேன். அப்படி இதண்டாமல் அப்படி பண்பற்ற வார்த்தை
அதுக்கு நான் இடம் அளிக்க மாட்டேன். எனக்கு தெரியும் ஆர்ஆர் என்னென்னன்றத சொல்லி நீங்க நிற்கிற அளவுக்கு இல்லை. நான் ஒரு குறிப்பிட்ட சில காலத்துக்குள்ள நான் கணிச்சு வச்சிருக்கிறேன்.
Bonjour.
இன்னென்ன இப்படி இப்படியான தோற்றமுடவே, இன்னென்ன இப்படி இப்படி காய்ச்சி இன்னென்ன வேலையை சாதிச்சு கொண்டு இருப்பீனம் என்று சொல்லி எங்களுக்கு தெரியும். எனக்கு நான் அதுகளால் வந்து இப்போ இதுக்குள்ள நடத்துகிற வழி நடத்துகிற பெரிய அல்ல முக்கியமான ஆட்களை வந்து என்னன்னு சொல்றது, அதை தாண்டி கதைச்சு கொண்டோ அல்ல அதை தாண்டி அதில் செய்கிற அளவுக்கோ நான் விட மாட்டேன். அது அந்த அளவு தூரத்துக்கு இந்த நான் இதாக போவே இல்லை, அறிவு கட்டத்தனமா இருக்க விட மாட்டேன் நான். ஆனால் சரியான முறையில தான் இது போகும். வந்து மங்களை மட்டம் தட்டி கொண்டு போய் கொண்டு இருக்கிற அளவுக்கு இருக்காது.
சரியான கவனமா இருங்கோ.
யா யா யா, விளங்குது. நீங்க சொல்றது எனக்கு 100% விளங்குது. வந்து சில பேர் வந்து இந்த ஒரு தளத்துல இங்க மாத்திரம் பயணிக்கிறீல்ல, பல தளத்துக்குள்ள போய் கொண்டிருக்கிறது.
அடிப்படை விஷயத்தை விட்டு கொடுக்காம இருந்தோம் சார். அதுதான் சார்.
விளங்கல?
அடிப்படை விஷயத்தை விட்டு கொடுக்காமல் இருந்துட்டீங்கன்னு சொல்லி சொன்னாலே காணும்.
ஏன் நான் சில வேளை இப்ப எங்களை இப்ப நாங்க ஒரு தளத்தை நடத்துறோம்னு சொன்னா சில சில இதை சொல்றேன்னு சொன்னேன். இப்ப ஒரு ஆள் ஒரு ஒன்றை செய்யறேன்னு சொன்னா அதுக்கு கட்டுப்பட்டு எல்லாரும் ஒரு எல்லாருமா இருந்து செயல்பட்டா தான் அதை கொண்டு போகலாம். நாங்க அதுக்கு மேல மீறி செயல்பட்டு அதுக்கு மேலான இதுகளை செய்கிறதோ இல்லாட்டிக்கு புதிய கருத்துக்களை கொண்டு வந்து இதுக்கு எதிராக நாங்கள் ஒரு கருத்தை சொன்னா அதுக்கு எதிரான கருத்தை இதுக்குள்ள வச்சு கொண்டே மேல தளத்துல நிற்கிறாள் கதைக்கிறதோ அதை ஏற்றுக்கொள்ளக்கூடியமான ஒரு பிரச்சனையா இருக்காது. அந்த தளம் நடத்துறாக்கள் செய்கிற இதுகள் வந்து இப்போ நாங்கள் சில சில இதுகளை அடையாளம் கண்டு வச்சிருக்கிறபடியா நான் மக்களுக்குள்ள பிழையான பிம்பத்தை கதைச்சு வெளிப்படுத்த வரைக்கும் முதலே நான் அதை தடை செய்திருவேன். நான் அதான் நான் செய்யறவே இல்லை.
வணக்கம் அண்ணா. Merci.
வணக்கம் சொல்லுங்க. வணக்கம்.
வணக்கம் உறவுகளே, எல்லோருக்கும் இந்நேர வணக்கங்கள்.
வணக்கம்
சீலண்ணா வணக்கம். சீலண்ணா வணக்கம், வாங்க.
சுரேஷ், welcome back. நான் நிறைய நிறைய உங்களை மிஸ் பண்ணினோம்.
வணக்கம் அண்ணா. யா யா நிச்சயம். நன்றி அண்ணா, நன்றி அண்ணா. வாங்க, நீங்க கீழே நிக்கிறேன்னு சந்தோஷப்பட்டேன் நான்.
Voilà, pas les cigarettes.
வாங்க.
C'est que des cigarettes électroniques.
அடுத்தது உங்களுடைய அந்த பில்கிரிமேஜ், உங்களுடைய அந்த தல யாத்திரைகள்
C'est CBD.
நிச்சயம்
சம்பந்தமா ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் நாங்கள் கேட்கறதுக்கு ஆர்வமா இருக்கிறோம்.
Ça.
நிச்சயமா நிச்சயம். உண்மையில என்ன ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் அதை நாங்க நிச்சயமா செய்வோம். வந்து ஒரு எனக்கு அது பெரிய ஒரு கவலை உண்டு. நாங்கள் என்னென்னு சொன்னா எங்களால ஒரு சொட்டு அது அந்தந்த மதம், உதாரணத்துக்கு கிறிஸ்டியன், நாளைக்கு கிறிஸ்டியன்ஸான ஆக்களை பற்றி கூட கனவேரிட்ட கேட்டுட்டேன் வந்து அந்த இதை கொஞ்சம் நடத்தி தாங்கன்னு கூட நேற்று கேட்டிருக்கிறேன்.
Hein?
வந்து அது நல்லபடியா எங்களை அங்க ஆர்கியூமெண்ட் இருக்காது, அதுக்குள்ள ஆகி அந்த விவாதம் இருக்காது. நீங்க உங்களுக்கு அதுல அந்த தெய்வம் இப்படியா அல்ல இந்த வார்த்தை புல அதுவும் அங்க இருக்காது.
D'accord. Ok, merci. Au revoir.